தசைகள் கொண்ட எலும்புகள் இல்லாத நரம்புகள் இல்லாத இந்த நாக்கிலே எல்லா சுவைகளையும் ஒரே நேரத்தில் சுவைக்கக்கூடிய திரவத்தை கொடுத்து இந்த நாவை அமைத்து கொடுத்திருக்கிறான். அல் குர்ஆன் சொல்கிறது, வலிசானன், உனக்கு கொடுத்திருக்கக்கூடிய நாவை பற்றி நீ சிந்தித்துப் பார். வஷஃபத்தை, இரண்டு உதடுகளை பற்றி சிந்தித்துப் பார். அல் குர்ஆன் இதை எப்படி சொல்கிறது? லக்கத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். நாம் அழகிய வடிவில் உங்களை படைத்திருக்கிறோம், அழகான வடிவிலே படைத்திருக்கிறோம். அன்பு சகோதரர்களே, கண்ணில் உள்ளே இருக்கக்கூடிய கருவிழி கடுகை விட கொஞ்சம் பெருசாகவும் மிளகை விட கொஞ்சம் சிறுசாகவும் இருக்கக்கூடிய கருவிழி என்ற லென்ஸ். அந்த கருவிழியை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் செய்திருக்கக்கூடிய ஏற்பாடு என்ன தெரியுமா? ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பொருள் முன்னாடி காட்சி அளிக்குதுன்னா அதை சென்சார் பண்ணி கருவிழிக்கு கண்ட்ரோல் பண்ணி கட்டுப்படுத்தி கொடுப்பதற்கு அந்த கருவிழியை சுத்தி ஒரு கருப்பு படலத்தை அல்லாஹ் போட்டிருக்கான். அதே நேரத்தில் இருட்டிலே இருக்கக்கூடிய விஷயங்களையும் சற்று கொஞ்சம் பார்ப்பதற்கு அதை சுத்தி ஒரு வெள்ளை படலத்தை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். அதே நேரத்தில் பார்க்கக்கூடிய எந்த பொருள்களையும் அடிக்கடி பார்த்துக் கொண்டிருக்கும் பொழுது அது உலர்ந்து காய்ந்து வறட்சி அடையாமல் இருப்பதற்கு 24 மணி நேரமும் கண்ணுக்குள்ளே ஒரு நீர் திரவம் உருவாகக்கூடிய ஒரு கட்டமைப்பு வச்சிருக்கிறான். இதெல்லாம் ஒரு இடத்துல கொஞ்ச நாள் ஒரு பக்கெட்லயோ ஒரு டம்ளர்லயோ ஒரு மாசம் ஒரு தண்ணி அப்படியே வச்சா அந்த தண்ணி என்ன ஆகும்? புழு பூத்து கெட்டு போயிடும். நீங்கள் பிறந்த தாயின் கருவறையிலிருந்து பிறந்த நொடியிலிருந்து மண்ணறை என்ற கபருக்கு செல்லும் வரை கருவிலில் இருக்கக்கூடிய அந்த நீர் திரவத்தை வற்றாமல் அல்லாஹ் வீணாகாமல் அப்படியே வைத்திருக்கான். அது என்றும் பசுமையா இருக்கு. இது எல்லாத்தையும் விட அந்த கருவிழியில் எந்த பாதிப்பும் ஏற்பற்றாமல் இருப்பதற்கு அது அழகா ஒரு பாக்ஸ் மாதிரி, ஒரு பெட்டி மாதிரி, ஒரு டப்பா மாதிரி வடிவமைத்து அந்த கருவிழியை கொண்டு போய் உள்ள ஃபிக்ஸ் பண்ணியிருக்கான். ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதையும் மீறி அதில் தூசியோ மற்ற எதுவும் பட்டு விடாமல் இருப்பதற்கு எப்பொழுதும் கண்ணுக்கு மேலே ஒரு நீர் திரவத்தை ஒன்றையும் ஏற்படுத்தியிருக்கலாம். அது கண் கருவிழி லென்ஸை பாதிக்காம இருக்கிறது. அதையும் மீறி ஒரு தூசி உள்ள வராமல் இருப்பதற்கு எப்பொழுதும் நம்மை அறியாமலேயே ஒரு நிமிடத்திற்கு பல முறை மூடி மூடி திறக்கக்கூடிய ஒரு டோர் சிஸ்டத்தை, ஆட்டோமேட்டிக் டோர் சிஸ்டத்தை வச்சிருக்கலாம். அடிக்கடி கண்ணை மூடி மூடி திறக்கிறது. அதையும் மீறி மேலிருந்து எந்த தூசிகளும் வந்து விடாமல் இருப்பதற்கு மேல ஒரு ஃபில்டர் போட்டு என்ன செஞ்சிருக்கிறான்? புருவத்தை வச்சிருக்கிறான். நேரடியாக எந்த தூசியும் வந்து அட்டாக் பண்ணாம இருக்கிறதுக்கு கண்ணின் அந்த இமைகளுக்கு மத்தியிலே சின்ன மெல்லிய முடிவு அமைப்பை அமைத்திருக்கிறான். இதையும் மீறி ஒரு தூசி காற்றின் வேகத்தில் ஒரே ஒரு தூசி கண்ணுக்குள்ள அப்படியே போயிட்டாலும் நம்ம போட்டு கசக்கிறதுனாலதான் அது பெரிய இன்ஃபெக்ஷன் ஆயிடுது. ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல மேலில் இருக்கக்கூடிய அந்த ஜவ்வு படலம், அந்த நீர் திரவம் அப்படியே அழகா அந்த தூசியை கரு வெளியில போய் பாதிக்காமல் அப்படியே அதுவே ஆட்டோமேட்டிக்கா என்ன செஞ்சிருது? ஒதுக்கி விட்டுருது.
இந்த கண் அதோடு அந்த கருவிழியோடு சுமார் 60,000க்கும் மேற்பட்ட நரம்பு மண்டலங்களை அல்லாஹ் உடலோடு கனெக்ட் பண்ணியிருக்கானா. ஒரு ஆளை பார்க்கிறோம், இவர் அப்துல் காதர், அவர் வயசு அனுமானிக்க முடியுது, அவர் தலையில தொப்பி போட்டு பார்க்க முடியுது, அவர் என்ன கலர் Dress, எல்லாம் பிராக்ஷன் ஆஃப் செகண்ட் அப்படியே கண் அப்சர்வ் பண்ணி என்ன செய்யுது, டக்கு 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 டக்குன்னு சொல்லுது. இது வீடு, இது வாகனம், இது சைக்கிள், இது பைக், இது கார், இது ஆண், இது பெண், இது என் பிள்ளை, என் மனைவி, என் தந்தை, என் தாய், என்னோடு சக மரங்கள், செடிகள், பிரமாண்டமான படைப்பாக இருக்கக்கூடிய வானம், பூமி, சூரியன், சந்திரன், நம்மை பெற்றெடுத்த தாய், தந்தை, நல்லடியார்கள், மஸ்ஜித், இது போன்ற நல்லவர்கள், கெட்டவர்கள் எல்லாத்தையும் ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட் இந்த கண் பார்க்க பார்க்க பிரித்தறிவித்து உடனே உடனே உடலுக்கும் அறிவுக்கும் மூளைக்கும் இதயத்துக்கும் அது பாஸ் பண்ணி இது இந்த பொருள் தான் என்பதை ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல ஆட்டோமேட்டிக்கா நம்மை உணர வைக்கிறது என்று சொன்னால், சும்மா இன்னைக்கு ஆர்டிபிஷியல் கண்ணை உருவாக்கி ஒரு இடத்துல பொருத்தனா இதெல்லாம் செட் பண்ண முடியாது. அல் குர்ஆன் இதைத்தான் சொல்லுது. அலம் நஜஅல் லஹு ஐனைன், உனக்கு நான் இரண்டு கண்களை தரவில்லையா? கொஞ்சம் ரிவர்ஸ்ல திங்க் பண்ணி பாருங்க. ஒரு கால் அல்லாஹ் சிலரை இந்த பூமியிலே பார்வையற்றவராகவே பிறக்க வைத்திருக்கிறான், பிறவி குருடராக. அப்படி பார்வை இல்லாமல் இருந்திருந்தால் இந்த நேரம் நான் உங்களை பார்த்திருக்க முடியுமா? சுப்ஹானல்லாஹ். நீங்கள் என்னை பார்த்திருக்க முடியுமா? ஏன் எங்க நம்மை விடுங்கள், நம் பெற்றெடுத்த தாயை தான் பார்த்திருக்க முடியுமா? நம் பாசத்திற்குரிய மனைவியை தான் பார்த்திருக்க முடியுமா? நம் நேசத்திற்குரிய பிள்ளைகளை தான் பார்த்திருக்க முடியுமா? அது படிப்படியாக வளர்ந்து வருகின்ற அந்த அற்புதமான அந்த வளர்ச்சியின் ரசனையை தான் ரசித்திருக்க முடியுமா? அது போட்டிருக்கக்கூடிய ஆடைகளை, அது பேசக்கூடிய மழலை மொழிகளை, அது வளருகின்ற உற்சாகமாக அது இயங்குகின்ற இயக்கங்களை, அந்த குழந்தையின் கண்கொள்ளா அந்த காட்சிகளை எல்லாம் நாம் பார்த்திருக்க முடியுமா? இதை விடுங்கள், அல்லாஹ் பிரம்மாண்டமாக படைத்திருக்கக்கூடிய இந்த வானத்தை தான் இந்த கண் இருந்து இல்லாமல் இருந்தால் பார்த்திருக்க முடியுமா? இரவு பகலை பார்த்திருக்க முடியுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு துகுரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும். ஓ இறை விசுவாசிகளே, இறை நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருள் கொடைகளை நீங்கள் நினைவு கூர்ந்து பாருங்கள். நம்ம நினைக்கிறோம் ராத்திரியானா தூங்கிடுறோம், காலையில எந்திரிச்சிடுறோம். யார் உங்களை உறங்க வைக்கிறார்? யார் உங்களை ஆட்டோமேட்டிக்காக அதிகாலையிலே விழிக்க வைக்கிறார்? யார் உங்களை இரவு ஆனவுடன் உங்களுடைய உடல் உறுப்புகளை எல்லாம் அப்படியே சாந்தப்படுத்தி அமைதிப்படுத்தி ரூஹு மட்டும் இயங்கிக் கொண்டிருக்க உடலில் உள்ள எல்லா உறுப்புகளுடைய மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணி அப்படியே உணர்வே இல்லாமல் உறக்கத்தை கொடுக்கக்கூடியவன் யார்? காலையில அதிகாலையில ஆட்டோமேட்டிக்கா நம்ம மெயின் ஆன் பண்ண மாதிரி டக்குன்னு எந்திரிக்கிறோம், கை கால் அசையுது, கண் பார்க்கிறது, பேச ஆரம்பிக்கிறோம், சுறுசுறுப்பா இயங்குறோம், காலை கொண்டு நடந்து ஓடுகிறோம், கையை கொண்டு இயங்குகிறோம், நாவை கொண்டு பேசுகிறோம், கண்ணை கொண்டு பார்க்கிறோம், காதை கொண்டு கேட்கிறோம், மூளையை கொண்டு சிந்திக்கிறோம், உழைக்கிறோம். சுப்ஹானல்லாஹ். இதைதான் அல்லாஹ் சொல்றான், வஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன். உங்களை நீங்களே யோசித்து பாருங்கள், அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். எனவே அன்பு சகோதரர்களே, இது அல்லாஹ்வுடைய அருள்கொடையின் ஒரு சிறு பகுதியை நாம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம்.
இது மாதிரி ஏராளமான அருட்கொடைகளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். சூரத்துர் ரஹ்மானிலே அல்லாஹ் சொல்கிறான், கனி வகைகள், தாவரங்கள், தானியங்கள், உணவுப் பொருட்கள், மிருகங்கள், இவைகள் எல்லாவற்றையும் அல்லாஹ் இந்த மனிதனுக்காக அல்லாஹ் படைத்திருக்கிறான். கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரே பூமியில் தான் எல்லாம் விளைகிறது. ஆனால் விளைகின்ற அந்த பூமியில் ஒவ்வொன்றும் வித்தியாசமான கனி வகைகளை கொடுக்கிறது. பூமியில் விதைக்கின்ற ஒரு தேங்காய், தென்னம்பிள்ளை, அது பூமியின் மேலே பிளந்து வெளியே வந்து உச்சிக்கு சென்று ஒரு தூய்மையான இளநீரையும் தேங்காவையும் நமக்கு கொடுக்கிறது. எங்கிருந்து இது கம்யூனிகேட் ஆகுது? எப்படி வளருது? சுப்ஹானல்லாஹ். அந்த பரிசுத்தமான அந்த ஒரு தேங்காவை கொடுப்பதற்கு அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஏற்பாடு பிரம்மாண்டமானது, பிரம்மாண்டமானது. ஒரு சில மரம் செடிகள் பூமியை விட்டு வெளியே வந்தோனையே கனி வகைகளை கொடுத்தது. ஒரு சில செடிகள் பூமிக்குள்ளேயே விளைந்து கிழங்குகளாக நமக்கு தருகிறது. சிந்தித்து பார்த்தா ஒண்ணுமே இல்லை, நம்ம ஒண்ணுமே செய்யல அல்லாஹ். சாதாரண வேர்க்கடலை, அதை இரண்டு பருப்புகள், ஒரு சுண்டு விரல் கூட அளவு கிடையாது. அந்த வேர்க்கடலை நமக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கு அல்லாஹ் இந்த பூமியில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஏற்பாடுகளை பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு கவர், அதுக்குள்ள ரெண்டு கடலை, அந்த கடலை எந்த தொடர்பு இல்லாம அதுல வளரும். அந்த கடலைக்கு உள்ளர கடலை ரெண்டு பருப்பு இருக்கு பாத்தீங்களா? அந்த கடலை தோலுக்கு உள்ளர இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பருப்புக்கு ஏதாவது அந்த கடலையோட தொடர்பு இருக்கா? எப்படி அது அங்க வந்துச்சு? அந்த கடலையை மேல அது கெடாமல் இருப்பதற்கு மெல்லிய தோல், சிகப்பு நிறத்துல, ரோஸ் நிறத்துல. சுப்ஹானல்லாஹ். இப்படி ஒவ்வொன்றையும் நீங்கள் யோசித்து பாருங்கள். இதுதான் அல்லாஹ் சொல்றான், வயின் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா. நீங்கள் அல்லாஹ்வின் அருள்கொடைகளை எண்ணி பார்த்தால் உங்களால் எண்ணவே முடியாது, எண்ணவே முடியாது. அன்பு சகோதரர்களே, இந்த அருள்கொடைகளுக்கெல்லாம் நாம் நன்றி செலுத்தாமல் இருப்பதே இந்த அருள்கொடைகளை பொய்ப்பிப்பதை போன்றாகிவிடும். மனுஷன் நினைக்கிறான், நான் தான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கிறேன், தன் திறமை, தன் சக்தி, தன் உழைப்பு, தான் ஓடுகிறேன், தான் சம்பாதிக்கின்றேன், ஏன் வீடு, ஏன் மனைவி, ஏன் பிள்ளை, ஏன் சக்தி, ஏன் ஆரோக்கியம், ஏன் பணம், ஏன் வாகனம், எங்க ஊரு, எங்க மஹல்லா, எங்க நாடு, எங்க பொலி, எங்க பிரதேசம், ஒண்ணும் கிடையாது, ஒண்ணுமே நமக்குரியது கிடையாது. எல்லாம் அல்லாஹுவின் அண்ட சராசரத்தையும் படைத்து தன் பிடியில் வைத்திருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கக்கூடியது. அது நல்ல மனிதனாக இருக்கட்டும், தீய மனிதனாக இருக்கட்டும், மிருகங்களாக இருக்கட்டும், உயிரினங்களாக இருக்கட்டும், நுண்ணுயிர்களாக இருக்கட்டும், தாவரங்களாக இருக்கட்டும், அண்ட சராசரங்களாக இருக்கக்கூடிய வானவிய வானத்திற்கு உள்ளே மேலே இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், பூமிக்கு கீழே இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், முற்காலங்களில் இருக்கக்கூடியதாக இருக்கட்டும், பிற்காலங்களில் வரக்கூடியதாக இருக்கட்டும், அனைத்தும் எந்த மனிதனும் எந்த படைப்பினத்தின் கட்டுப்பாட்டின் கீழே இல்லை. ஹாலிக்கும் அனைத்தையும் படைத்து நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனுக்கு உரியவை. ஆனா மனுஷன் என் வீடுங்க, என் வாகனங்க, என் பொருளுங்க, என் செல்லுங்க, என் உணவுங்க, என் என்னுடைய சம்பாத்தியங்க அப்படின்னு உரிமை கொண்டாடுறோம். அது பொறுப்புத்தான் சுமத்தப்பட்டிருக்கிறத ஒழிய நமக்கு உரியதல்ல.
எனவே தான் அல்லாஹ் நான் கொடுத்த அருள்கொடைகளுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள். அதை நன்றி செலுத்த தவறிட்டோம்னு சொன்னா நாம் பொய்யர்கள், அயோக்கியர்கள், நன்றி கெட்டவர்கள். சாதாரண நம்முடைய கஷ்ட நஷ்டங்களுக்கு தற்காலிகமாக சில மனிதர்கள் உதவி செய்தாலே நம்முடைய உணர்வு எப்படி இருக்கு? சரி, நமக்காக அந்த நேரத்தில் கஷ்டப்படும் போது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாரு அப்படின்னு அவரை பார்க்கும்போதாவது கொஞ்சம் கண்ணியமாக பார்ப்போம், மேன்மையாக பார்ப்போம். நம்மை அற்ப இந்திரிய துறையில் ஒண்ணுமே இல்லாத நிலையிலிருந்து நம்மை அழகிய வடிவில் இந்த உலகின் பிரமாண்டமான படைப்பாக இருக்கக்கூடிய மனிதன் என்ற உயர்ந்த படைப்பிலே அல்லாஹ் படைத்திருக்கிறான்னா இந்த நியமத்துக்கு நாம் எவ்வளவு அருட்கொடைகள் நன்மைகளை செய்யணும், எவ்வளவு நன்றி செலுத்தணும். அடுத்து வேறு மாதிரி நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நஅூது பில்லா, அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். ஒரு நாயாக நம்மை படைத்திருந்தால் அல்லாஹ், ஒரு கழுதையாக படைத்திருந்தால், ஒரு மிருகமாக படைத்திருந்தால், ஒரு தாவரமாக படைத்திருந்தால் இந்த நேரத்தில் எங்கே இருந்திருப்போம், எப்படி இருந்திருப்போம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாயாக படைக்கப்பட்டிருந்தால் எங்காவது ஒரு தெரு ஓரத்திலே உட்கார்ந்து கொண்டிருப்போம். ஒரு தாவரமாக படைத்திருந்தால் ஏதாவது ஒரு பூமியின், ஒரு காடுகளின், ஒரு மலையில், ஒரு தோட்டத்தில், ஒரு ஓரத்தில் நின்றிருந்திருப்போம். தேவையான நேரத்தில் உற்பத்தியை கொடுத்திருப்போம். எனக்குள்ள காலகட்டம் முடிந்த பிறகு நான் மண்ணோடு மண்ணாக மக்கி போயிருப்பேன். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வலக்கத் கர்ரம்னா ஃபீ பனி ஆதம், ஆதமின் சந்ததிகளை நான் கண்ணியமாக படைத்திருக்கிறேன் என்று சொல்கின்றானே. இந்த உலகில் இருக்கக்கூடிய வானம், பூமி, சூரியன், சந்திரன், கிரகங்கள், கோள்கள், தாவர இனம், மிருக இனம், எண்ணிலடங்காத உயிரினங்கள், இவை எல்லா படைப்பினத்தையும் விட உயர்ந்த பிரம்மாண்டமான சிறப்புக்குரிய படைப்பாக நம்மை ஒரு மனிதனாக அல்லாஹ் படைத்தானே, அது பெரும் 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 அருள்கொடை. ஆனால் மனிதன் அல்லாத மற்ற எல்லா படைப்பினங்களும் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான். வானம் நன்றி செலுத்துகிறது, பூமி நன்றி செலுத்துகிறது, தாவரங்கள் நன்றி செலுத்துகிறது, கடலில் இருக்கக்கூடிய மீன்கள் நன்றி செலுத்துகிறது, நுண்ணுயிர்கள் நன்றி செலுத்துகிறது, புட்பூண்டுகள் நன்றி செலுத்துகிறது. ஆனால் மிகச்சிறந்த படைப்பாக, பிரம்மாண்ட படைப்பாக படைத்திருக்கக்கூடிய இந்த மனிதன் அல்லாஹுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். அல்லாஹுடைய அருள்கொடைகளை பொய்ப்பிப்பவனை போன்றே நடந்து கொள்கிறான். அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானது, பிடித்தமானது எதுவென்றால் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவது, அல்லாஹுவை புகழ்வது. எது நடந்தாலும் அல்லாஹுவை புகழ்வது. ஏன்னா நம்மள அல்லாஹ் நம்மை மனிதனாக அழகிய வடிவிலே படைச்சிட்டான், ஒரு மிருகமாக படைக்கல. சரி, படைச்சிட்டு ஏதாவது குறை வச்சிருக்கானா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கைகால் ஊனத்தோடு அல்லாஹ் நம்மை படைக்க வச்சானா? சிலரை தவிர. மூளை வேலை செய்யாத பைத்தியமாக அல்லாஹ் நம்மை யாரையாவது படைச்சிருக்கிறானா? இங்க வந்திருக்கிறவங்களை கேட்கிறேன். பேச முடியாத ஊமையாக அல்லாஹ் படைத்திருக்கிறானா? இந்த குரல் வளையத்தை பத்தி எவ்வளவோ ஆராய்ச்சி பண்றா, ஒண்ணுமே புரியலங்கிறான். நரம்புகள் இல்லாத நாக்கு இந்த பற்களின் எதிர்களிலே மேலையும் கீழையும் போய் முட்டுது. ஆனா எங்க இருந்து சத்தம் வருதுன்னே தெரியல. சவுண்ட் பாக்ஸ் ஸ்பீக்கர் எங்க இருக்குன்னே தெரியல, மைக் எங்க இருக்குன்னே தெரியல. எப்படி இந்த சத்தம் வருகிறது? ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா ஒண்ணுமே இல்லை. குன் ஃபயகூன், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஆகு என்றால் ஆகிவிடும். அல்லாஹ்வுடைய வல்லமை.
இந்த பேசும் சக்தியை கொடுத்தது யார்? ஒரு ஊமையா படைச்சிருந்தா நம்முடைய நிலைமை என்னவாயிருக்கும்? ஒரு செவிடனா படைச்சிருந்தா நம்முடைய நிலைமை என்னவாயிருக்கும்? மூளை புத்தி சுவாதீனம் இல்லாத முட்டாளாக படைத்திருந்தால் நம்முடைய நிலைமை என்ன ஆயிருக்கும்? கைகால் விளங்காதவர்களாக படைத்திருந்தால் என்னவாயிருக்கும்? இந்த நொடி வரை வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருப்பது அல்லாஹுடைய பேரருள், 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 அல்லாஹுடைய மிகப்பெரிய அருள் கொடை. இதற்கு இதை பொய்யாக்குபவன் யார்? இதெல்லாம் அவன் கொடுக்கலங்க, இதெல்லாம் ஏன் இதுன்னு சொல்றது அல்ல பொய்யாக்குறது. இதற்கு யார் உளப்பூர்வமாக நன்றி செலுத்த தவறுகிறானோ அவர்கள் எல்லோரும் பொய்யர்கள், அவர்கள் எல்லோரும் பொய்யர்கள். ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மஹாத்துல் முஃமினீன், மூமின்களின் தாய்களில் ஒருவர், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நீண்ட காலம் வாழ்க்கை நடத்தியவர்கள். அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே ஒரு சஹாபி வந்து கேட்கிறார், சமுரத் இப்னு ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு, திர்மிதியிலே இந்த ஹதீஸ் வருது. அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வின் தூதரின் மனைவியான அன்னை ஆயிஷாவே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு நீங்கள் தொடர்ந்து வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில உங்களால் மறக்க முடியாத ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு நிகழ்வை அவங்க வாழ்க்கையில நீங்க பார்த்திருக்கீங்களா? ரொம்ப வித்தியாசமான ஒரு கேள்வி. உங்களால மறக்க முடியாத ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு நிகழ்வை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில நீங்க பார்த்திருக்க முடியுமா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த கேள்விக்கு சற்று மௌனமாகவே இருந்தார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையே ஆச்சரியமான வாழ்க்கை தானே, மிக சிறப்பான வாழ்க்கை தானே. உலகத்தின் இறுதி நபி, ரஹ்மத்துல் லில் ஆலமீன், அகிலங்களுக்கே அருள்கொடை, காத்தமுல் அன்பியா, நபிமார்களின் இறுதியானவர், அல்லாஹ்வுடைய மிகச் சிறப்புக்குரிய பிரம்மாண்டமான ஒரு படைப்பு. சுப்ஹானல்லாஹ், அவருடைய வாழ்க்கையே மிகவும் ஆச்சரியமானது, அற்புதமானதுதான். எதை விட முடியும், எதை மறக்க முடியும்? ஆனால் இவைகள் எல்லாவற்றிலும் மிகவும் மறக்க முடியாத ஏதாவது ஒன்றை சொல்லுங்களேன், உங்க வாழ்க்கையில ரொம்ப மறக்க முடியாத நிகழ்வு ரசூலுல்லாஹ்வோட. இதை சொன்ன உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அப்படி ஒண்ணும் எனக்கு தெரியலப்பா, அப்படி ஒன்றும் எனக்கு தெரியல, சொல்ற அளவுக்கு எல்லாமே ஆச்சரியமானதுதான், சிறப்பா ஒண்ணும் சொல்ற அளவுக்கு ஒண்ணும் இல்லை. அப்போ கொஞ்ச நேரத்தில் அந்த சஹாபியை அழைத்துச் சொல்கிறார்கள், என் வாழ்வில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்க்கை நடத்தும் போது எப்பொழுதும் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு, ஒரு சம்பவம் நடந்தது. அது என்னால மறக்க கூட முடியல. உடனே அந்த சஹாபி, அப்படியா, அந்த நிகழ்வு என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்து ஏதாவது இன்னொரு பயான் வரும்போது அந்த நிகழ்வை சொல்றேன், ஓகேயா? உங்களுக்கு இப்ப அந்த எதிர்பார்ப்பு, அந்த நிகழ்வு என்ன, மறக்க முடியாத ஒரு நிகழ்வு என்ன? அந்த சஹாபி கேட்டுவிட்டு சொல்லுங்கள் ஆயிஷாவே அப்படிங்கிறாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஒரு நாள் இரவு இஷா தொழுது விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய அறைக்கு, என்னுடைய ரூமுக்கு வந்தார்கள். எந்த இரவும் சொல்லாத ஒரு வார்த்தையை அன்றைய இரவு சொன்னார்கள்.
தர்னி தர்னி ஆயிஷாவே, இன்றைய இரவு என்னை நீ விட்டுவிடு, இன்றைய இரவு என்னை நீ விட்டுவிடு, அதாவது என்னை தொடாத, என்கிட்ட வராத, நான் அல்லாஹுவை வணங்கப் போகிறேன், என்னை நீ இன்றைய இரவு விட்டுடு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், இதுவரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இரவும் இப்படி சொன்னது கிடையாது என்கிட்ட. இன்னைக்கு இப்படி ஒரு வார்த்தையை சொல்றாங்கன்னா ஏதோ ஒரு முக்கியமான ஒன்று நடக்கப் போகிறது, அது என்னன்னு தெரியல அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த இரவு முழுவதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்ட போகாம இரவு முழுவதும் என்ன நடக்கிறது என்று உற்று நோக்கி கவனிக்கிறார். அந்த இரவு கொஞ்ச நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கினார்கள். ஹதீஸ் அப்படியே ஒரு பெரிய ஹதீஸ். பிறகு இரவின் நடுராத்திரியில் எழுந்தார்கள். முகம் கை காலை கழுவும் வண்ணமாக ஒது செய்தார்கள். ஒதுவை செய்துவிட்டு எழுந்து நின்று அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டினார்கள். நீண்ட நேரம் நின்றார்கள். நின்றது மட்டுமல்ல, நீண்ட நேரம் ஓதிக்கொண்டே இருந்தார்கள். ஓதியது மட்டுமல்ல, கண்களிலிருந்து தண்ணீர் தாரை தாரையாக வந்தது. அழுதார்கள், அழுதார்கள், அழுது கொண்டே இருந்தார்கள். ஹதீஸ் அப்படியே வருது. பல்ல லஹ்யதிஹி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாடிகள் முழுவதும் நனைந்து விட்டன அந்த கண்ணீரால். அழுதார்கள், அழுதார்கள், நின்று கொண்டே அழுதார்கள். பிறகு ருக்குவுக்கு சென்றார்கள். ருக்குவிலும் அழ ஆரம்பித்தார்கள், அழ ஆரம்பித்தார்கள், அழுது கொண்டே இருந்தார்கள். பிறகு சஜிதாவிற்கு சென்றார்கள். கண்ணீர் தேமி தேமி அழ ஆரம்பித்தார்கள். அவர்கள் தொழுத இடம் முழுவதும் நனைந்து விட்டது. ஹதீஸ் அப்படியே வருது. பல்லல் அர்த், அந்த பூமி முழுவதும் கண்ணீரால் அவர்கள் தொழுத இடம் நனைந்து விட்டது. திர்மிதியில் வரக்கூடிய சஹீஹான ஹதீஸ். எதுவரை இந்த அழுகை நீடித்தது என்றால் பிலால் ஃபஜ்ர் தொழுகைக்கான பாங்கு சொல்லும் வரை நீடித்தது. அதுவரை பெருமானாருடைய கண்களின் கண்ணீர் தொழுகை, ருக்கு, சஜிதா இவைகளிலேயே கழிந்தது. பிலால் பாங்கை சொன்னவுடன் அழுகை நின்றது, தொழுகை முடிந்தது. அந்த நேரத்தில் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாங்கு சொல்லி முடிந்தவுடன், அதானை சொல்லி முடிந்தவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை பார்க்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், ஏன் தேமி தேமி அழுகிறீர்கள்? கால்கள் வீங்க நின்று விட்டீர்கள். உங்களை நீங்களே இவ்வளவு வருத்திக் கொள்கிறீர்களே. உங்களின் முன்பின் பாவங்கள் தான் மன்னிக்கப்பட்டு விட்டதே. பாவங்களிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர் தானே நீங்கள். நீங்கள் எதற்கு இப்படி அழ வேண்டும்? நீங்கள் எப்படி இப்படி எதற்கு கண்ணீர் விட வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்ட நேரத்தில் ஆயிஷாவும் இப்படியே கேட்கிறார்கள். அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆயிஷாவே, பிலாலே, நேற்று இரவு ஒரு வசனம் எனக்கு இறங்கியது. நேற்று இரவு ஒரு ஆயத்து, ரெண்டு ஆயத்து எனக்கு இறங்கியது. சூரத்து ஆல இம்ரான் என்ற மூன்றாவது அத்தியாயத்துடைய 190, 191, 192வது வசனங்கள். இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாத்தி வல் அர்லி வக்திலாஃபில் லைலி வன் நஹாரி லஆயாத்தின் லிஉலில் அல்பாப்.
அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம் வ யதஃபக்கரூன ஃபீ ஹல்கில்லாஹ். நிச்சயமாக வானம் பூமி படைக்கப்பட்டதில், இரவு பகல் மாறி மாறி வருவதில் அறிவுடையவருக்கு பல அத்தாட்சிகள் இருக்கிறது. அறிவுடையவர்கள் யார்? இந்த அத்தாட்சிகள், இந்த பிரம்மாண்டமான அருள்கொடைகளை நினைத்து அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன், அல்லாஹுவை நினைவு கூறுவார்கள். எப்படி நினைவு கூறுவார்கள்? நின்ற நிலையில், உட்கார்ந்த நிலையில், சுஜூதுடைய நிலையில், குனிந்த நிலையில் அல்லாஹுவை நினைவு கூறுவார்கள். தன்னுடைய விழாப்புறங்களிலிருந்து எழுந்து நின்று நினைவு கூறுவார்கள். தூக்கத்திலிருந்து எழுந்து அல்லாஹுவை வணங்குவார்கள். இந்த வசனம் அப்படியே தொடருது. இதுல என்ன இருக்கு இந்த வசனத்துல? இன்னைக்கு விஞ்ஞான உலகம் இந்த வசனத்தை பார்த்து தான் ஆச்சரியப்படுகிறது. வானம், பூமி, சூரியன், சந்திரன், இரவு, பகல், இதை பத்தி ஆராய்ச்சி பண்ணா இது ஒரு பெரிய உலகம். ஆட்டோமேட்டிக்கா காலையில பார்த்தா சூரியன் உதிக்குது, மாலையானால் சூரியன் மறையுது, இரவு வருது, பகல் வருது, பிறகு சந்திரன் வருது. இதெல்லாம் எப்படி நடக்கிறது? இதை அல்லாஹ் சொல்லிட்டு இதில் அறிவுடையவர்களுக்கு பல அத்தாட்சிகள் இருக்கிறது. அறிவுடையவர்கள் யார்? இதை சிந்திக்கிறவன் அல்லாஹுடைய அருள்கொடைகள் பிரம்மாண்டமான படைப்பை நினைத்து அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவான். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கு ராத்திரி ஆயிஷாவை பார்த்து என்ன சொன்னாங்க? இன்னைக்கு என்கிட்ட வராதமா, நான் அல்லாஹுவை வணங்க போகிறேன். அந்த வணக்கம் எப்படி இருந்தது? அல்லாஹ் தனக்கு இந்த பிரபஞ்சத்தில் கொடுத்த அருள்கொடைகளை நினைத்து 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 கண்ணீர் விட்டு அழுது அல்லாஹுக்கு நன்றி செலுத்தினார். அதுக்கப்புறம் பிலால்கிட்ட கேட்கிறாங்க. பிலால் கேட்கிறார், ஏன் இவ்வளவு உங்களை சிரமப்படுத்திக்கிறீங்கன்னு. அப்பதான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஃபலா அகூனு அப்தன் ஷகூரா. ரொம்ப ஆழமான ஒரு வார்த்தை. எனக்கு அல்லாஹ் உயர்ந்த பதவியான நபி நுபுவத் என்ற நபித்துவத்தை கொடுத்திருக்கிறான். எல்லா நபிமார்களை விட மிகச்சிறந்த நபியாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். எனக்கு அல்லாஹ் பெரும் பெரும் நியமத்துகளை உபகாரங்களை செய்திருக்கிறான். அப்படிப்பட்ட ரப்புக்கு என்னை அவன் மன்னிக்கக்கூடியவன் தான். எனக்கு சொர்க்கம் நிச்சயம்தான். நான் பாவங்களிலிருந்து பாதுகாக்கப்பட்டவன் தான். இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான அருள்கொடைகளை நியமத்துகளை அள்ளி கொடுத்திருக்கக்கூடிய ரப்புக்கு நான் நன்றியுடைய அடியானாக இருக்க வேண்டாமா? அல்லாஹுடைய அருள்கொடைகளுக்கு நான் நன்றி செலுத்துகின்ற அடியானாக இருக்க வேண்டாமா? பெருமானாரின் நன்றி கண்களில் கண்ணீராக மாறியது. இரவு முழுவதும் நின்று தொழுது கால்கள் வீங்க அல்லாஹுடைய நியமத்துகளுக்கு நன்றி செலுத்தினார்கள். ஏனோ நாம் நன்றி கெட்டவர்களாக இருக்கிறோம். அல்லாஹுடைய அருள்கொடைகளை நாம் சிந்திப்பதே கிடையாது.